ஸ்டேஷன்ல இது ஸ்ரீராம் ஜென்ம பூமியில அன்னைக்கு ஜனவரி 22 பிரதமர் அவர்கள் தொடங்கி வைக்கிறாங்க. அந்த கோவிலோட பிளான் அங்க இருக்கு, நமக்கு வெளியே இது. இப்போ இதுல அக்ஷதை கொடுத்துருக்கு. உங்க வீட்டுல வீட்டம்மாட்ட சொல்லி காமாட்சி அம்மன் விளக்குனாலும் பொருத்தி அன்னைக்கு அந்த நேரத்துல ஸ்ரீராமனை வணங்கிக்கோங்க. உங்க பிசினஸ் அமோகமா நடக்கும். இந்த அக்ஷதை அங்க இருந்து வந்திருக்கு, கோவில்ல இருந்து. நாங்க எல்லா கடைக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்றோம். நன்றி. 22. ஆமாமா. என்ன சரிங்களா?
அயோத்தியில இருந்து வருதுமா இந்த அக்ஷதை. ராமர் கோயில் கும்பாபிஷேகம் பண்றாங்கல்ல, அன்னைக்கு நம்ம கும்பாபிஷேகம் பண்ணும்போது இங்க நம்ம வீட்டுல வேணாம், அங்க போக முடியாதுல்ல, விளக்கு ஏத்தி வச்சு ஸ்ரீராம் ஜெயராம் 108 முறை சொல்லணும். நம்ம இங்க போக முடியாததால அங்க இருந்து வருது.
அந்த கும்பாபிஷேகம் பண்ற நேரத்துல வீட்டுல ஒரு காமாட்சி விளக்கு ஏத்தி வச்சுட்டு, ஏன்னா சீதா பிராட்டி யாரு? மகாலட்சுமியோட அவதாரம். ராமர் வந்து பெருமாளோட அவதாரம். அந்த அபிஷேகம் பண்ற நேரத்துல அங்க வந்து ராம ஜென்ம பூமியில வந்து கோயில் கிட்ட அபிஷேகம் பண்ற நேரத்துல வீட்டை வந்து நீங்க விளக்கேத்தி வச்சு இதை வந்து பெருமாளை நல்லா வேண்டிக்கிங்க. வீட்டுல இருக்க தடைகள் நீங்க நல்லா வந்து செல்வ செழிப்பா இருக்கும். அதுக்கு தான் இது கொடுத்துருந்தாங்க. எல்லாரும் எல்லாரும் பிரேயர் பண்ணுங்க. ராமர் பட்டாபிஷேகம் பண்ற நேரத்துல இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி ஐதீகம்.
அக்ஷதை தூவி வேண்டிக்கோங்க. என்ன நன்றிமா.